அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நல்லதே நடக்குமென்று எப்போதும் இருக்காதே. நல்லதே நடக்குமென்று எப்போதும் இருக்காதே, அல்லாததும் நடந்திடலாம் அன்றாடம் சூழ்நிலையில். நல்லதே நடக்குமென்று எப்போதும் இருக்காதே, அல்லதும் நடந்திடலாம் அன்றாடம் சூழ்நிலையில். நல்லதும் கெட்டதும் கலந்துதான் வாழ்க்கையுமே, நல்லதும் கெட்டதும் கலந்ததுதான் வாழ்க்கையுமே. அதை நீ புரிந்து கொண்டு அதற்கேற்ப களமிறங்கு. நாளும் நடப்பது நல்லதாக இருந்துவிட்டால், நாளும் நடப்பது நல்லதாக இருந்துவிட்டால், இறைவனின் அருள் என்று எண்ணி நீ மகிழ்ந்தாலும், இறைவனின் அருள் என்று எண்ணி நீ மகிழ்ந்தாலும், தீயதையும் எதிர்கொள்ள தைரியமும் இருந்தால்தான், தீயதையும் எதிர்கொள்ள தைரியமும் இருந்தால்தான் தலைநிமிர்ந்து வாழ்ந்திடலாம் தரணியில் எப்போதும். தீயதை எதிர்கொள்ள துணிவு மட்டும் போதாது, தீயதை எதிர்கொள்ள துணிவு மட்டும் போதாது, திறமையும் இருந்தால்தான் தெறிக்க வைத்து விரட்ட முடியும். எப்போதும் நல்லவனாய் நானிலத்தில் இருந்தாலும், எப்போதும் நல்லவனாய் நானிலத்தில் இருந்தாலும், வல்லவனாக இருந்தால்தான் வையகத்தில் மதிப்பிருக்கும். உன்னுள்ளே இருக்கின்ற உணர்வேதான் தைரியம், உன்னுள்ளே இருக்கின்ற உணர்வேதான் தைரியம் என்பதை உணர்ந்து எதிர்த்து நின்று போராடு. தீயதை விரட்டி தலை நிமிர்ந்து நீ வாழ்ந்தால், தீயதை விரட்டி தலை நிமிர்ந்து நீ வாழ்ந்தால், தரணியே உனை வாழ்த்தும், தைரியத்தை பாராட்டும். நல்லதே நடக்குமென்று எப்போதும் இருக்காதே, அல்லாததும் நடந்திடலாம் அன்றாடம் சூழ்நிலையில். நல்லதும் கெட்டதும் கலந்ததுதான் வாழ்க்கையுமே, அதை நீ புரிந்து கொண்டு அதற்கேற்ப களமிறங்கு. நாளும் நடப்பது நல்லதாக இருந்துவிட்டால் இறைவனின் அருள் என்று எண்ணி நீ மகிழ்ந்தாலும், தீயதையும் எதிர்கொள்ள தைரியமும் இருந்தால்தான் தலைநிமிர்ந்து வாழ்ந்திடலாம் தரணியில் எப்போதும். தீயதை எதிர்கொள்ள துணிவு மட்டும் போதாது, திறமையும் இருந்தால்தான் தெறிக்க வைத்து விரட்ட முடியும். எப்போதும் நல்லவனாய் நானிலத்தில் இருந்தாலும், வல்லவனாக இருந்தால்தான் வையகத்தில் மதிப்பிருக்கும். உன்னுள்ளே இருக்கின்ற உணர்வேதான் தைரியம் என்பதை உணர்ந்து எதிர்த்து நின்று போராடு. தீயதை விரட்டி தலைநிமிர்ந்து நீ வாழ்ந்தால், தீயதை விரட்டி தலைநிமிர்ந்து நீ வாழ்ந்தால், தரணியே உனை வாழ்த்தும், தைரியத்தை பாராட்டும். தரணியே உனை வாழ்த்தும், தைரியத்தை பாராட்டும். வணக்கம்.